அலி இபுன் அபிதாலி பரது அல்லாஹ் குத்தாலான்கோ அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது அலி அவர்களே இந்த பூமியில் எது மிகவும் சக்தி வாய்ந்த விஷயம் என்று கேட்டபொழுது அலி ரது அல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ் இந்த பூமியில் மலைகளை அல்லாஹ் சக்தியாக படைத்திருக்கிறான் சொன்னார்கள் இல்லை அந்த மலைகளை உடைக்கக்கூடிய இரும்பை அல்லாஹ் படைத்திருக்கிறான் வாக்குவல் ஹதீர் இரும்புதான் மிக சக்தியானதாக இருக்கிறான் இல்லை

மேகத்தை அல்லாஹ் படைத்திருக்கிறான் அந்த மேகம் தான் சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது இல்லை ஃபரீஹு அக்வா அந்த மேகத்தை விடவும் காற்று அல்லாஹ் அந்த மேகத்தையும் கலைத்துச் செல்லக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் காற்றிற்கு கொடுத்து இருக்கிறான் ஃபரீஹு அக்வா காற்று தான் மிக சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது

நாடுவானோ அவர்களின் மீது அல்லாஹ் இந்த கவலை என்ற தனது பட்டாளத்தை அல்லாஹ் சாட்டி விடுவான்